அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்றைய நாள் இனிய நாளாகவும் எல்லா வகையிலையும் நன்மையும் வளமும் நலமும் தரக்கூடிய நாளாக அமைய இறைவனும் குருவும் துணை புரிந்து கொண்டே இருப்பார்களாக. உங்கள் மனமே குரு, குருவே மனம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கால் குழற்சி வர்மம். இந்த கால் குழற்சி வர்மத்தினால என்னென்னலாம் பாருங்களேன். கால் பாதங்களுக்கும் கணுக்காலுக்கும் நல்ல வலுவையும் ஆற்றலை தரக்கூடியது. அடிவயிறு வலுப்பெறும். இதயத்திற்கு தேவையான பஞ்சபூத ஆற்றலை ஒழுங்குபடுத்தும். எல்லா நெஞ்சு வலியையும் உடனே போக்கும் சக்தி வாய்ந்தது. பூத சுத்தி முறையில் இது பயன்படுகிறது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தினுடைய சுத்தி செய்கிறதுனால உடலில் சிறுநீர் கழித்தல், மலச்சிக்கல்கள் இது எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு வர்மமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வர்மம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, படங்கால் வர்மத்திலிருந்து ரெண்டு விரல் வேர், படங்கால் வர்மத்திலிருந்து இரண்டு விரல் மேலே தசை நாண்களுக்கு இடையே உள்ள பள்ளத்தில் கால் குழற்சி வர்மம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நடு விரலில் பார்த்திங்கன்னா இந்த இந்த கட்டை விரல், மெட்டி விரல், அந்த மெட்டி விரல்னு பக்கத்தில் ஒரு விரல் பாருங்கள். அதுக்கு நேராக போனால் காலில் ரெண்டு ஒரு நரம்பு இருக்கும், நரம்புடைய பள்ளம். அந்த பள்ளத்தில் தான் இந்த கால் குழற்சி வர்மம் இருக்குது. இதே கட்டை விரல் நுனி பகுதியால் கால் மாத்திரை உள்வெளி அழுத்தம் கொடுக்க வேண்டும். இது மாதிரி மூன்று முறை கொடுத்தோம்னா நான் சொன்னக்கூடிய அந்த பலன்கள் காலுக்கு, பாதங்களுக்கும் கணுக்காலுக்கும் நல்ல ஆற்றலை தரும், அடிவயிறு வலுப்பெறும், இதயத்திற்கு தேவையான பஞ்சபூத ஆற்றலை ஒழுங்குபடுத்தும், எல்லா நெஞ்சு வலியையும் உடனே போக்கும் சக்தி வாய்ந்த ஒரு வர்மம். பூத சுத்தி பஞ்சபூதத்தில் ஏற்படக்கூடிய கழிவுகளை சுத்தம் செய்து உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆற்றலை தரக்கூடியது. சிறுநீர்களை மலங்களை உடனடியாக வெளியேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வர்மத்துக்கு இருக்கிறது. நன்றி. இதை பயன்படுத்தி நாமும் நம்முடைய சமூகமும் ஆரோக்கியம் பெறுவதற்கான வழிமுறையை செய்து வளமாக வாழ்வோம், நலமாக வாழ்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.